ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் news TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
தம்பி, இங்க வந்து அவங்கத்தி இவங்கத்தி எவங்கத்தி என் அண்ணன் கத்தி கூட நான் பார்த்துருக்கேன். இப்போ இங்க நான் தான் கத்த போறேன். இப்போ இதுலேயே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன கேரக்டர்னு. இதுக்கு மேலே ரிஜிஸ்டர் ஆகலைன்னா எதுவும் பண்ண முடியாது, புரியுதா? என் அண்ணனை வந்து நான் ரொம்ப நாளாகவே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கே போனாலும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டே போறாரு. அண்ணா, கருப்பு சட்டை வந்து உங்களுக்கு எடுக்கலைண்ணே. கருப்பு சட்டை வந்து அண்ணனுக்கு நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்கு, கேவலமாக இருக்கு. இப்போ வந்து சமீப காலத்தில் வந்து பார்க்க போனால் அண்ணன் வெள்ளை சட்டையில் வராரு, நல்லா பளிச்சுன்னு நல்லா கலையாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்காரு. அண்ணா, இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளை சட்டை மட்டும் போடாதீங்கண்ணா. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் சட்டை போடுங்க. மஞ்சள் சட்டை போட்டிங்கன்னா ஒரு மாதிரி அழகாக இருப்பீங்க பார்க்கறது, மங்களகரமாக அழகாக. ஆனால் இது கொஞ்சம் ஃபிட்டு கொஞ்சம் சரியில்லைண்ணே, அதனால் இது வேணாம். நீங்கள் என்ன கலர் கலராக போடுங்களேன், கலர் கலராக போடுங்கண்ணே. கலர் கலராக போட்டால் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் வேணாண்ணே, இது வேணாண்ணே, அப்புறம் ரொம்ப நல்லா இருக்காது, இது வேணாம். சேப்பு கலர் போடுங்களேன். சேப்பு, ஏய் சேப்பு, ஐயோ சேப்பு ஆகாதுண்ணே, தூக்கி போட்டுருங்க. சேப்பு ஆகாது, சேப்பு ஆகாது, ஐயோ சேப்பு வேணாம். நீல கலர் போடலாண்ணே, நீல கலர் அழகா இருக்குண்ணே. அண்ணா இது ஏதாவது சொல்ல போகிறாங்கண்ணே, ஏதாவது நீல வேணாண்ணே. பிங்க் கலர்ண்ணே, ராமராஜன் மாதிரி இருப்பீங்கண்ணே, பிங்க் கலர் போடுங்கண்ணே. இல்லை ரோட்டோரத்தில் பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி இருக்கு, வேணாம் வேணாம், அது வேணாம். அண்ணனுக்கு இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு கரெக்டாக இருக்குது எது இருக்குன்னு பார்த்தாக்கா காவி கரெக்டாக இருக்குண்ணே. காவி தான் அண்ணனுக்கு அழகாக இருக்கும். அண்ணா அற்புதமாக இருக்குண்ணே. அற்புதமாக இருக்குது, இதை வச்சுக்கோங்க, தேவைப்படுறப்ப போட்டுங்க, தேவைப்படுற போட்டுங்கண்ணே. இப்போ இன்னொன்று அண்ணனை பற்றி சொல்லணும்னா, இப்போ இருக்கிற சமீப காலத்தில் எல்லா கட்சியில் இருக்கிறவங்களும் ஒரு மாதிரி ப்ரெஷரோட சுற்றிட்டு இருக்காங்க. இந்த இது இப்போ தேர்தல் வந்தாலே யாரு கூட கூட்டணி வைக்கிறது, இங்கே போனால் இவ்வளோ சீட்டு கிடைக்குமா, இங்கே போனால் இவ்வளோ ஓட்டு கிடைக்குமான்னு சொல்லிட்டு ப்ரெஷரோட இருக்காங்க. ஆனால் அண்ணனுக்கு அந்த ப்ரெஷரே கிடையாது. ஏன்னா அண்ணன் வந்து யாரு கூடயும் கூட்டணி பேசுகிற மாதிரியே தெரியல. அண்ணன் வந்து ரொம்ப ஜாலியாக சில்லாக இருக்காரு. அந்த மாதிரி அண்ணன் வந்து எதையுமே மண்டைக்குள்ள போட்டுக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் இதே மாதிரியே ஜாலியாக சந்தோஷமா ஒரு மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு ஜாலியாகவே இருங்கண்ணே. ஜாலியாக குஷியாக இருங்க. நீங்கள் குஷியாக ஜாலியாக கால் மேலே கால் போட்டு அந்த மாதிரி இருங்கண்ணே. இன்னொரு விஷயம், பெரிய விஷயம் என்னன்னா, அண்ணன் வந்து நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிற ஒரு இடம்னா நம்ம சினிமா நிகழ்ச்சி மட்டும்தான். இங்கே வந்தால் மட்டும்தான் அண்ணன் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்காரு. இப்போ அண்ணன் வந்து நிறைய நிகழ்ச்சிக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. இன்னொன்னுனா அண்ணன் வந்து இது வந்து உங்க தாய் வீடுண்ணே. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரசியலுக்கு போயிட்டீங்க, அது அடுத்து தாய் வீட்டுக்கு நீங்கள் திரும்பி வந்துருங்கண்ணே, திரும்பி சினிமாக்கே வந்துருங்க. ஏன்னா அண்ணன் நிறைய கதை வச்சிருக்காரு.
புரியுதுங்களா? அதனால அண்ணன் வந்து இங்கே சீக்கிரமா வந்துடணும். இன்னொரு விஷயம், அண்ணனுக்கு என்ன கவலை எதனால இல்லை அப்படின்னா, திரள் நிதியாக காசு வந்துகிட்டு இருக்கு. மாசம் மாசம் அண்ணனுக்கு வந்து கரெக்டான இது வந்துகிட்டு இருக்கு. உழைப்பை போடணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டால் போதும், அண்ணனுக்கு காசு வந்துடும். அதனால பிரச்சனை இல்லைண்ணா. இதே மாதிரி ஜாலியாக இருங்க அண்ணன், நம்ம ஜாலியாக பார்த்துக்கிட்டே இருப்போம். நன்றி.
ஏய், என்னைய பார்த்து எப்படி கேட்கலாம்?
என்ன நீ எப்படி கேட்கலாம்? நீ யோ நீதான் பண்ணுவ.
என்ன நீ என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
நீ இரு இரு, அந்த இது இரு.
சாவடிச்சிருவோம் நானு. இரு. ஏய்,
ஏய், நிப்பாடுங்க நிப்பாடுங்க. எங்க அப்பா ஏன்னா எங்க அப்பா போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க? அப்பாவிங்க.
அவர் பண்ண வேலைக்கு எப்படி பண்றாரு பாரு.
இங்க மாதிரிமா, நான் எதுவுமே பண்ணல. என்னைய பார்த்து ஊர்ல போய் அசிங்கப்படுத்துறாம போயிட்டு நான் வந்து நீட்டை ஒழிக்கிறேன் கீட்டை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே, 3 வருஷம் முன்னாடி ரகசியம் இருக்கு, வந்தா முத கையில் திருந்தீங்களே, இப்போ வரைக்கும் என்ன கிழிச்சிங்க அப்படின்னு ஊரெல்லாம் சொல்லி அசிங்கப்படு.
பின்ன பண்ணாம எப்படி?
அண்ணா, எங்க அப்பா பத்தி தப்பா பேசாதீங்கண்ணா. எங்க அப்பா ஒழிக்கிறேன்னா ஒழிச்சிருப்பாரு. அதெல்லாம் ஆல்ரெடி ஒழிச்சிருப்பாரு. நீட்டெல்லாம் இன்னுமா நீட்டு தான் இருக்கு.
கேளு கேளு கேளு.
என்னப்பா ஒழிக்கலையா? நம்ம ஒழிச்சிட்டோம்ல.
இல்ல, ஒழிக்கல.
ஒழிக்கலையா?
அது மட்டும் இல்லாம இவர் கேக்குறான், இந்த போக்குவரத்து ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? புது புதுசா பஸ்ஸை மட்டும் விடுறீங்களே, அவங்க ஓய்வூதியம் செஞ்சீங்களா? புதுசா ஆள் எடுத்தீங்களா? அவங்க சம்பளம் உயர்த்தீங்களா? போட்டு சாவடிக்கிறீங்களே, இந்த நேரத்துல புது புது பஸ் வேணுமா அப்படின்னு ஊரெல்லாம் பேசிட்டு இருக்காமா.
அண்ணா, எங்க அப்பா போக்குவரத்து ஊழியர்களுக்கெல்லாம் நல்லது மட்டும் தான் பண்ணுவாரு. அவங்க கேட்கறது எல்லாத்தையும் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காரு. சும்மா தப்பா பேசாதீங்கண்ணா.
அப்படியா? கேளுங்க கொஞ்சம்.
அப்பா, நம்ம பண்ணிட்டோம்லப்பா போக்குவரத்து ஊழியர்களுக்கு.
இல்ல, பண்ணல.
பண்ணலையா? ஒண்ணு கூட?
இல்ல. அது மட்டும் இல்ல, சட்டம் ஒழுங்கு நான் இரும்புக்கரை வச்சு அடைக்க போறேன் அப்படின்னு சொன்னீங்களே, என்ன நீங்க என்ன கிழிச்சிங்க? எங்க பார்த்தாலும் செயின் ஸ்நாச்சிங், கொலை கொள்ளை, ஸ்கூல் பசங்க அருவா எடுக்கிறாங்க, எல்லாமே போட்டுன்னா ஊரெல்லாம் போய் அவரு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கு.
இங்க பாருண்ணா, நீங்க எது வேணாலும் சொல்லுங்க, ஆனா சட்ட ஒழுங்கு பத்தி தப்பா பேசாதீங்க. ஏன்னா அது எங்க அப்பாவோட நேரடி கண்ட்ரோல்ல இருக்கு. இரும்பு கரத்தை வச்சு அவர் அடக்குவாரு. அப்பா அடக்குனீங்களாப்பா?
கேளு
இல்ல,
அடக்கல.
அதை விடுமா. இந்த ஆசிரியர் மாதா பிதா குரு தெய்வம், இந்த குருக்காக நான் எதுவுமே செய்யல, அவங்க எந்த ஆட்சி வந்தாலும் இதே நிலைமை தான் அப்படி இப்படின்னு பேசி ஆசிரியர்களுக்கு என்ன செஞ்சீங்க?
ம்.
வாய்க்கிலேயே பேசுறீங்களே, ஸ்கூலு காலேஜ் கெஸ்டா போறீங்க, ஆசிரியர் பத்தி நினைச்சீங்க அந்த எதிர்த்த வீட்டில் போய் சொல்லிக்கிருக்காமா.
அண்ணா, எங்க அப்பா யாருக்கு வேணாலும் எது வேணாலும் பண்ணுவாரு. ஆனா ஆசிரியர்களுக்கு எப்பவுமே துரோகம் பண்ண மாட்டாரு. எல்லாமே செஞ்சிருப்பாரு.
கேளு.
பண்ணீங்களாப்பா?
இல்லை, பண்ணல.
பண்ணலையா?
அது இல்லை, இந்த மாற்றுத்திறனாளிகள் எந்த ஆட்சி வந்தாலும் நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடுறோம் அப்படி இப்படின்னு பேசிக்கிருக்காங்க. அவங்க போன ஆட்சியா பரவாயில்ல, இந்த ஆட்சியில போராட்டம் நடத்தினா கைது பண்ணி கிளாம்பாக்கத்துல போய் தூக்கி விட்டு வந்துடுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்கான்னு என்ன குத்துற மாதிரி கேட்க கூச்சம் இல்லையான்னு கேட்கிறாரு.
என்ன கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? யாராவது மாற்றுத்திறனாளிகளை போய் அவ்வளவு தூரம் போய் விட்டுட்டு வருவாங்களா? எங்க அப்பா அப்படி பண்ணுவாரா? இவரை பார்த்தா அப்படியா தெரியுது பாருங்க.
அது கேளு.
நம்ம அப்படி பண்ணலப்பா.
பண்ண நான் தான் பண்ண சொன்னேன்.
நீங்க தான் சொன்னீங்களா?
ஆமாம், அப்பதான் அடுத்து போராட மாட்டாங்க.
மாணவர் கடன் 30 வயசுக்குள்ள இருக்க மாணவர் கடனை அடைக்கிறேன் நீங்களே, மாணவர்களுக்கு என்ன செஞ்சீங்க? உங்களை அப்பா அப்பான்னு எல்லாம் கூப்பிடணும்ல சொல்றீங்களே, அந்த மாணவர் கடனை அடைச்சிங்களா அப்படின்னு பக்கத்து தெருவுல போய் என்னை நார் அடிச்சுட்டு வர்றாருமா.
இங்க பாருங்கண்ணா, இளைஞர்கள் தான் மாணவர்கள் தான் நாட்டோட கண்கள், அவங்க தான் முக்கியம்னு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு எங்க அப்பா. முதல் சைனே வந்து அவங்களோட கல்வி கடனை தான் ரத்து பண்ணிருப்பாரு. பண்ணிட்டீங்களாப்பா? பண்ணலையா? இன்னும் பண்ணலையா?
இது எல்லாத்தையும் மன்னிச்சிருவோமா? கடைசியில என்னை கேவலப்படுத்துறதுக்காக உங்க அப்பா, நம்ம தாத்தா, உங்க தாத்தா, உங்க அப்பா பேர்ல பஸ் ஸ்டாண்டு, அப்பா பேர்ல ஆர்ச்சு, பிரிட்ஜு, அப்புறம் இந்த என்னதுக்கு ஹாஸ்பிட்டலு, பார்க்கு, என்னென்னமோ கட்டிக்கிருக்கீங்களே. உங்க இதுலயே நிறைய பேர் இருக்காங்களே, அந்த அண்ணா பெரியார் அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்களே, அவங்க பேர்லாம் நீ எதுவுமே பண்ணலையே, இப்படியே பண்ணிக்கே இருக்கீங்களே, அப்படியே பண்ணாலும் ஒன்று ரெண்டு மட்டும் அங்க பண்ணிட்டு உங்க அப்பா பேர்ல பெருசா பண்றேன்னு ஊரு முழுக்க நாராயண
அண்ணா இங்க பாருங்கண்ணா, எங்க அப்பா சில பல தப்பு பண்ணிருப்பாரு, குடும்பத்தை தான் முதல்ல வச்சு பாப்பாரு. ஆனா முக்கிய தலைவர்களுக்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாரு, எல்லாமே பண்ணிருப்பாரு. இப்ப நீங்க பண்ணிட்டீங்களா எல்லாருக்கும் சமமா?
பண்ணலையே.
பண்ணலையா? தாத்தாவுக்கு மட்டும்தானா?
ஆமா, பேனா சிலை இருக்கு இன்னும். அப்புறம் பல்கலைக்கழகம் இப்போ ரெடி ஆயிடுச்சுல்ல. எப்படி எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கா நீ பாஸ்.
அமைதியா அண்ணா.
அப்படியாப்பா?
அண்ணா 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 விட்டுருங்க அண்ணா, நான் தனியா கூட்டு போய் பேசி புரிய வச்சுக்கிறேன், விட்டுருங்க அண்ணா.
ஓ,
போ
கோவப்படாது கோவப்படாது.
நான் பயங்கரமான ஆளு.
போ போ. டேய்.
அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய மாபெரும் எழுச்சி இனப்பொருட்கூட்டம் கோயம்புத்தூர்ல மே 18ஆம் தேதி நடக்குது. அலைக்கடல் என்ன திரண்டு நீங்கள் வந்து வரணும்னு அவசியம் இல்லை, வந்து தொலைங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வர வேண்டியது நிதி. மாதம் 1000 ரூபா 1000 ரூபா 1000 பேர்கிட்டேருந்து சொன்னேனாக்கா இப்படி நான் வந்து நின்று மாதம் மாதம் வந்து உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. கொடுத்தும் தொலைய மாட்டீங்க, கேட்டு கேட்டு எனக்கும் அலுத்து போயிடுச்சு. இந்த வருஷத்துல இருந்தாவது நம்ம தினமும் மே 18 வருது, காசை கொடுங்க. 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா கணக்கில் கேட்டுறாதீங்க, பச்சை மட்டும் வந்துடும், பதவி போயிடும், தூக்கி விட்டுருவேன். கொடுங்க, கொடுத்து எதையாவது செஞ்சு தொலைங்க, அது வேறு வழி இல்லை. அலைக்கடலைன்னா திரண்டு வந்துருங்க. அப்புறம் நம்ம பிள்ளைங்க கன்னியாகுமரியில் போப்புக்கு போன பேனர் வச்சுருக்காங்க. நானும் பெரியப்பா போப்பும் வாட்டிக்கனில் போய்க்கு இருக்கும்போது அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. அது வேறு. நம்ம பிள்ளைங்க போப்புக்கு அவருடைய ஏதோ செய்யலாம்னு நினைக்கிறாங்க, அதுக்கும் சேர்த்து ஒரு நிதியை போட்டு விடுங்க. ஏன்னா
தாலி அத்துக்கிட்டு ஓடினவன் கூட்டத்தில் மாட்டுக்கும்போது திருடன் திருடன்னு கத்துவான். இங்கிட்டு தான் போனான் இங்கிட்டு தான் போனானோ நம்ம எங்கிட்டோ தேடுவோம், பக்கத்தில் தான் இருப்பான்.
அது யாராக வேணாலும் இருக்கலாம், அது நானாக கூட இருக்கு அப்படி சொல்ல, வேறு யாராக வேணாலும் இருக்கலாம். சரி, பார்த்து நிதியை போட்டு விடுங்க. வரட்டுமா?